சீம்பால் உங்களுக்கும் கிடைச்சது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு தான் அவங்க வீட்டில் இருந்து தந்து விட்டாங்க. அந்த சீம்பாலில் தான் இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சீம்பால் வச்சு நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு கிடச்சிருக்கிறதான சீம்பால் வந்து ஒரு லிட்டருக்கும் மேலே இருக்குது. இப்போ நாம் அவ்வளோவுமே வந்து செய்ய போகிறது கிடையாது. பாதி அளவு எடுத்து நம்ம செஞ்சுருவோம். மீதியை இன்னொரு டைம் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அளந்து எடுக்கிறதுக்காக மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒருவேளை சின்ன கிண்ணமோ இல்லை டம்ளரோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு அளவுக்காக எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ மெஷரிங் கப்பில் நாலு கப்பு அளவு இந்த பால் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் டஸ்ட்டு ஏதாவது இருக்குது அப்படின்னா நமக்கு நல்லா ஃபில்ட்ரு ஆகி வந்துடும். நீங்கள் எந்த கப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதே கப்பில் நாலு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த அளவு சரியான அளவாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு சுகர் லெவல் கூடயோ அல்லது குறையவோ தேவைப்பட்டது அப்படின்னா இதிலிருந்து நீங்கள் அளவுகளை குறைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் நாலு கப் பாலுக்கு ஒன்றரை கப் அளவு சுகர் வந்து எடுத்திருக்கேன். இந்த சுகரை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துட்டு அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்ச் அளவு சுக்கு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்து மூணையுமே நம்ம இந்த ஜீனியோடு சேர்த்து நல்லா நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் நமக்கு அந்த மில்கோடு சேர்ந்து கலந்து விடும்போது ஈஸியாக நமக்கு கரைஞ்சி வரும். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நம்ம அந்த பாலோட கொட்டினதுக்கப்புறமா அடியில் தான் தேங்கி இருக்கும். அதனால் நம்ம கரண்டி வச்சு நல்லா அடியில் வரைக்கும் இங்கே பாருங்கள் கட்டியாக இருக்கா, நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சீக்கிரம் நமக்கு அந்த ஜீனி இதிலே கரைஞ்சி வந்துடும். ஒருவேளை சீனியை பவுட்ரு பண்ணலை அப்படின்னா அப்படியே சேர்த்துக்கலாம். ஆனால் கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் ஜீனி சேர்த்ததுக்கப்புறமா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவு நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தால் தான் நமக்கு அந்த மில்கோட அந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரும். இப்போது நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. போதும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா
டபுள் பாயில் மெத்தடில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி அடியில் ஒரு ரிங் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சதான சில்வர் பாத்திரத்தையும் இதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி நடுவில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி பாத்திரத்தோட மூடியையும் போட்டு கரெக்டாக நம்ம ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். இது வேகிறதுக்குரிய டைம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே அழகாக வெந்து வந்துடும். இப்போ நாம் இதை வேக வச்சு சரியாக இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் வந்து இதை எடுக்கிறேன். உடனே எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுங்க. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்குறேன், பாருங்கள், ஒட்டவே இல்லை. நல்லா கிளியராக நமக்கு சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து வந்திருக்கு. இதை மெதுவாக வெளியில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சீம்பால் வச்சு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுக்காமல் ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி சுற்றிலும் நல்லா அந்த மாதிரி கீறி விடுவோம். அப்புறமா நமக்கு தேவையான அளவில் இந்த மாதிரி சைஸ் போட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதனோட சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதில் நம்ம சுக்கு, ஏலக்காய், மிளகுலாம் சேர்த்ததுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். நான் ஆறுனதுனால பிளாஸ்டிக் வந்து தட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒருவேளை சூடாக எடுக்கிறதா இருந்தால் சில்வர் யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு தட்டு தட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு அழகாக வந்துடும். பாருங்கள், இதை அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சீம்பால் ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparai Samayalukku மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.